ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் prathosam வருது. இந்த சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கியமான இடம்னாக்கா அது பிரதோஷ வழிபாட்டுக்கு தான். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறையில் திரையோதசி திதி வரும் இல்லையா, அன்று மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ளான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரதோஷ நேரத்தில் இந்த நேரத்தில் சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து இந்த உலக மக்களை காத்து நீலகண்டனாக காட்சியளித்தார். அந்த நேரத்தில் நந்தியம் பெருமானோட இரு அந்த கொம்புகள் இருக்கு இல்லையா, அதுக்கிடையே சிவபெருமான் தேவர்களுக்கு காட்சி தந்தாங்க. அந்த காலத்தை தான் பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டை prathosam அப்படின்னு சொல்கிறோம். பிரதோஷ காலத்தில் நந்தியையும் சிவனையும் வில்வம் அருகம்பில் சாத்தி நம்ம வழிபடணும். பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியோட ஈசன் சி ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவாங்க. முதல் சுற்றின் போது வேத பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். ஒரு பிரதோஷ வழிபாட்டில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா ஒரு வருஷம் முழுவதும் சிவாலயத்திற்கு போன பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டோம்னா அஞ்சு ஆண்டுகள் சிவாலயத்தில் தரிசன பலன் நமக்கு கிடைக்கும். திங்கட்கிழமை வருவது சோமவார பிரதோஷம், சனிக்கிழமையில் வருவது சனி மகா பிரதோஷம். ரெண்டுமே ரொம்ப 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 விமர்சனமான ஒன்று. ரொம்ப அந்த நேரத்தில் நம்ம போனோம்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். ஒவ்வொரு கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கும் தனி சிறப்புகள் இருக்குது, தனி பலன் இருக்குது. எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத அதை ஒரு தனி வீடியோவாக நாங்கள் போடுறோம். இப்போ நாளைய தினம் இந்த சோமவார பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமானுக்கு நம்ம என்ன வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நன்மைகள் நடைபெறுங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். நாளைய தினம் திங்கட்கிழமை prathosam ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை சோமவார பிரதோஷத்தை அன்னைக்கு சந்திர திசை நடப்பவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க வழிபடலாம். இப்படி வழிபடும்போது மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும், மன வலிமை பெருகும், மன சஞ்சலங்கள் எல்லாமே ம மறைந்து மன தெளிவி அடையும். நமக்கு வந்து மன சோர்வாக இருக்குது, நமக்கு ஏதோ நம்ம வீட்டில் பிரச்சனை, ஏதோ நம்ம மனசில் ஏதோ போட்டு நம்மளை போட்டு வாட்டி எடுக்குது, உறுத்திக்கிட்டே இருக்குது, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்லாம் சொல்கிறவங்க எல்லாருமே சோமவார பிரதோஷத்தில் அந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானையும் நந்தியபெருமானையும் வழிபட்டுட்டு நம் வீட்டிலேயே பூஜை அறையில் அந்த அந்த நேரத்துக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானது. இதனால் நமக்கு மன தைரியம் அதிகரிக்கும், மன வலிமை கூடும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க.
அதில் பச்சை அதில் வந்து பச்சரிசி இல்லைன்னா நெல் பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வைத்து நீங்கள் பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க. சங்குப்பூவை அது சுற்றிலும் வைங்க. சங்குப்பூ வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது எம்பெருமானுக்கு. சங்குப்பூவை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணி நீங்கள் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றி ஓம் நம சிவாயங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி எம்பெருமானை மனசார வணங்கிக்கோங்க. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மறக்காமல் நாளைய தினம் பிரதோஷ வேளையில உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நாளைய தினம் திருமண தடை நீங்க இந்த ஒரு பொருளை எம்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. நல்ல அழகு இருக்கும், நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல சம்பாத்தியத்தோடு இருப்பாங்க, சொந்த வீடு இருக்கும், எல்லா சுகங்களும் இருக்கும். ஆனால் ஒரு பையனுக்கு நல்ல பெண் வாழ்க்கை துணையாக கிடைக்காம இருக்கும். இதே போல் ஒரு பெண்ணுக்கு நகை நட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த பெண் நல்லா படிச்சிருப்பாங்க, மகாலட்சுமி போல் இருப்பாங்க, ஜாதக கட்டத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் நல்ல ஒரு மணமகன் ஆகாமல் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். நீண்ட நாட்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க வரன் தேடி. ஆனால் அந்த வரன் வந்து அமையாமையே இருக்கும். இப்படி காத்துட்ருக்கிறவங்க அந்த வரன் நல்லபடியாக அமையறதுக்கு, சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருப்பாங்க. சில பேருக்கு அந்த பரிகாரம் வந்து கைகூடி இருக்கும், சில பேருக்கு பலன் அளிச்சிருக்காது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்துட்ருக்கிறவங்க ஒரே ஒரு முறை சிவ சிவபெருமானுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு சில நாட்களில் உங்களை தேடி வரன் வந்து நல்ல வரன் அமையும். எம்பெருமானுக்கு பசும்பால் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது நமக்கு சகல செல்வங்களையும் நமக்கு கொடுக்கும். நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு, செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கு பசும்பால் வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் திருமண தடை நீங்கிறதுக்கு நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு பசும்பாலை வாங்கி அதில் ரெண்டு சிட்டிகை குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதை போட்டு நீங்கள் எம்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்கணும். ஒரு சில கோவிலில் பாதிக்கப்பட்ட அந்த நபரே பால் அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதே ரொம்ப நல்லது. இதை வந்து நாளைய தினம் சோமவார பிரதோஷம் நாளைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எப்பொழுதுமே வார வாரம் திங்கட்கிழமையில் நீங்கள் எம்பெருமானுக்கு அந்த திங்கட்கிழமையில் இல்லைன்னா பிரதோஷ வேளையில் நீங்கள் இந்த ஒரு பால் அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் வந்து குங்குமப்பூவோட வாங்கி கொடுங்க. இப்படி அபிஷேகம் செஞ்சுட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். கூடிய சீக்கிரம் நல்ல பலன் உங்களுக்கு கை மேலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு இந்த பால் அபிஷேகத்தை நீங்களே செய்யலாம், நல்ல பலன் கொடுக்கும். ஒரே ஒரு வாரம் மட்டும் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. உங்களுக்கு நல்ல வரன் அமையும் வரை தொடர்ந்து இந்த அபிஷேகத்தை எம்பெருமானுக்கு செஞ்சுட்டு வாங்க. சுத்தமான குங்குமப்பூ ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை அபிஷேகத்திற்கும் பாலில் ரெண்டு சிட்டிகை குங்குமம் போ போட்டு கொடுங்க. பெற்றோர்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக திருமணம் நடக்கணும்னு நீங்கள் கூட வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கை உள்ளவங்க எம்பெருமானின் பாதத்தில் இந்த பாரத்தை நீங்கள் இறக்கி வைங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அதே போல் பிரதோஷ வேளையில் நீங்கள் போகும்பொழுது நிச்சயமாக வில்வ இலை வாங்கி கொண்டுட்டு போய் எம்பெருமானுக்கு கொடுங்க. நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சில பேர் வேண்டிப்பீங்க, சில பேருக்கு குழந்தை பேருக்காக அந்த அபிஷேகத்துக்குரிய பொருள் என்னவோ அதை வாங்கி கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுக்கலாம். அபிஷேகத்திற்காக நீங்கள் எந்த எல்லா பொருளையும் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் ஒரு பொருளாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. ஆனால் வில்வ இலை கட்டாயம் வாங்கி கொண்டு போய் நீங்கள் எம்பெருமானுக்கு பிரதோஷ தினத்தில் கொடுங்க. நந்தியம்பெருமானுக்கு போகும்பொழுது கொஞ்சம் அருகம்புல் மாலை கட்டி எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இது வந்து ரொம்ப வேலை கிடைக்காம நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? நீங்கள்லாம் வந்து நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு தாமரை பூ, வெண்தாமரையோ அல்லது செந்தாமரையோ, தாமரை பூ ஏதாவது ஒரு பூ, இளநீர், நாத்தங்காய், இது மூணுமே நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்கள் கைக்கு வரும். உங்களுடைய கடன் அடையிறதுக்கு, செல்வம் பெருகிறதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பன்னீர் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் எது முடியுதோ நீங்கள் அதை வாங்கி கொடுங்க. நாளைய தினம் சோமவார பிரதோஷம், மறக்காமல் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. பிரதோஷ பூஜையின் போது அபிஷேகத்திற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொரு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. வலம்புரி சங்கு அபிஷேகம் பார்த்திங்கன்னா தீவினை நீங்கி நல்வினை சேரும், நினைத்தது நடக்கும். சொர்ண அபிஷேகம் வியாபாரம் வந்து வளரும். பன்னீர் கலந்த சந்தன குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அபிஷேகம் செய்யறது லக்ஷ்மி தேவியின் கடாட்சத்தை உண்டாக்கும். விபூதியால் பண்ணக்கூடிய அபிஷேகம் போகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கும். சந்தன தைலம் பார்த்தீங்கன்னாக்கா சுகத்தை கொடுக்கும். திருமஞ்சன பொடி பார்த்தீங்கன்னா கடனும் தீரும், நோயும் தீரும். கரும்பு சாறு வாங்கி கொடுத்தீங்கன்னா நோய் தீரும். எலுமிச்சை பழச்சாறு பகையை அழிக்கும், திருமண தடை நீக்கும். இளநீர் வந்து இன்பமான வாழ்வு தரும். பஞ்சாமிர்தம் உடல் வலிமையை தரும். தேன் வாங்கி கொடுத்திருந்தாங்கன்னா குரல் இனிமையாக இருக்கும். நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா முக்தியை தரும். தயிர் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்ல குழந்தைகள் பெறலாம். பால் வாங்கி கொடுத்தா சக நீண்ட ஆயுள் கிடைக்கும், சகல நன்மைகளும் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு தேவை, உங்களை நீங்கள் விரும்பும் பலனுக்கு உண்டான அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. எம்பெருமானை மனசார வணங்கி ஒரு தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. அங்கே கோவிலில் உட்காந்து அந்த பிரதோஷ நேரத்தில் ஓம் நம சிவாய சொன்னால் கூட போதும், உங்களுக்கான அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய இந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணி தினமுமே அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது. அது நமக்கு மிகப்பெரிய பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அதையும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.